இருந்து கிளம்போம் அது நீந்தாது நீரோட்டங்கள் கடலுக்குள் ஓடும்ல அதில் போய் தன்னை ஜாயின் பண்ணி நீரோட்டத்தில் அது பயணம் ஆனால் திசை அறிவு அது பாட்டுக்கு வேறு எங்கேயோ போகுதுன்னு வச்சுக்கோங்க நீரோட்டம் அங்கே போக அது கழண்டுரும் இந்த பக்கம் போகிறதுக்கான எதை நீரோட்டம் வந்தாலும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போகுமா இப்போ நீங்களாக போய் புக்கு படித்தா பதினஞ்சு வருஷம் ஆகும் நானும் அதுக்கு ஒரு சாரும் பேசுகிறதை கேட்டுக்கிட்டோம்னா ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சுக்கலாம் இதாக ஆம செய்து போய் நீரோட்டத்தில் ஜாயின் பண்ணிக்குது அது போகும்போது அது கூடவே கடந்து போயிடுது இதில் இன்னும் பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா அது முட்டை போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா எட்நூறு வருஷத்தில் எவ்வளோ முட்டை போட்டுடணும் அது முட்டை போடணும்னு முடிவு இப்போ கன்னியாகுமரியில் முட்டை போடுதுன்னு வச்சுக்கோங்க அதுக்கு கரு உண்டாகிறது கலிஃபோர்னியாலேன்னு வச்சுக்கோங்க நாற்பத்தஞ்சு நாளுக்கு முன்னால் அது தன்னுடைய பயணத்தை தொடங்குமாங்க தன் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் எந்த இடத்தில் முட்டையிட்டதோ தன் மரணம் வரைக்கும் அந்த இடத்துல தான் வந்து முட்டையிடுமா ஆனால் உலகம் முழுக்க கடலை சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டே இருக்குமா ஏங்க மிருகங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்க ஆமா அப்பூ வீடு உருப்படாது எப்படி நீ உருப்படுவ புத்திசாலியான ஒரு விஷயத்தை உள்ள விடலைன்னா நீ எப்படி உருப்படுவே சொல்லி கொடுத்துர்றது அவரு விஷயம் சொல்லவா இந்த உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு ஒரு பொருள் வந்து அந்த பச்சை பூசணிக்கா கரெக்டாக உள்ள வந்து குங்குமத்தை அடைச்சி கரெக்டாக ரோட்டில் போய் உடைக்கிற மாத்தியா திங்கிறது அது உடைச்சாலும் அடுத்தவன தின்டக் கூடாதுங்கிறதுனால உள்ள ஃபுல்லா வந்து மஞ்சளை போட்டு குங்குமத்தை போட்டு போட்டு பல வேலைகள் நான் சொல்லுகிறேன் நாம் வல்லமை பெற்றவர்கள்தான் நம்முடைய வலிமை வேறறுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது அதை கண்டுபிடித்து நம்முடைய வல்லமையை நாம் மீட்டெடுக்க வேண்டும் இதனால் தான் பேசுகிறோம் எனக்கு நாம எதங்க தேர்ந்தெடுக்கிறோம் நமக்கு வாழ்க்கையில எதுங்க முக்கியம் மரணம் அடைகிறோம் பிப்ரவரியில இறக்குறார் பாலுமகேந்திரா சார் டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி எங்கள் காலேஜுக்கு வர்றார் முந்தின ஒரு மாதத்துக்கு முந்தினே மாதம் ஆக்சுவலாக அவர் பேசின கடைசி மீட்டிங் எங்கள் காலேஜ் மீட்டிங் சும்மா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கேட்டேன் எங்கள் அம்மாவுக்கு ஒரு பழக்கம் இருக்குது எங்களை வளர்க்கும் போது இப்போ இருக்கிற பெற்றோர்கள் இடத்துலலாம் அது இல்லை இப்போ இருக்கிற பிள்ளைகளாவது ஏற்றுக்கிறது இல்லை கூட்டிகிட்டு போய் யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா விட்ருவாங்க எங்கள் அம்மா எங்கள் அஞ்சு பேர் எனக்கு ஒரு அண்ணா ஒரு அக்கா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி அஞ்சு பேர் எனக்கு நாலு சித்தப்பா ரெண்டு அத்தை அந்த மூணு சித்தப்பா தான் ஒன்று ஒன்று சித்தப்பா வந்து உட்காந்துருவாங்க யார் வந்தாலும் இதான் அறிவுரை அதில் ஒரு சித்தப்பா கறிவுரை செலவே தெரியாது ஆனால் அவருக்கு அறிவுரை செல தெரியாதுன்னு அவருக்கு தெரியாது ருச்சி செய்வாருங்க நாற்பது நிமிஷம் கேட்டுக்கிட்டே இருப்போம் அறிவுரைகள் இருக்குல்ல ஆனால் ஒன்று சொல்கிறேன் யாருடைய உதடுகளில் ஒளிந்துட்டு இருக்கக்கூடிய அந்த அறிவுரை நம்முடைய வாழ்க்கையை அப்படி ஒரு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கணும்னு தெரியாது உடனே ஒரு மூங்கில் புல்லாங்கூடலாகும் ஏதோ ஒரு வயதில் எங்கேயோ வந்து சேர்ந்த சொல் ஒன்னால எங்க எங்க கெமிஸ்ட்ரி டீச்சர் தான் சொல்லிச்சு பேசாதேன்னு யாரை பார்த்து நான் இப்படி என்ன கேட்டுக்கிறேண்ணா யாரை பார்த்து பேச மாட்டேன் பழைக்க தெரியும் இங்க யாரை பார்த்து சொல்றீங்க பேசக்கூடாது பேசாதே கிளாஸ்ல பேசாதே எங்க பேசணும் அங்கே பேச எங்க பேசக்கூடாது அங்கே பேசாத சொல் கிடைச்சிருச்சு அங்கே பேசுறதை நிறுத்தின சொல்லார சும்மா இரு அருணகிரிநாதருக்கு முருகன் தந்தது அருள் வாக்கு சொல்லார சும்மா இரு பல விஷயங்கள் வந்து சேரும் கவனச்சிதலாவல் இருக்கின்ற பொழுது பல விஷயங்கள் நமக்கு என்னங்க வேணும் எனக்கு என்ன வேண்டும் உண்மையெல்லாம் சொல்லுங்க ஒவ்வொரு உயிரும் எதற்கு தவிக்கிறது இங்கே உட்காந்துருக்கிறோமே நம்ம எல்லாருக்குமே எதுக்கு தவிக்குது எல்லாருக்குமே ஏதோ ஒன்று தவிக்கிறது உள்ள எதுக்கு தவிக்கிறோம் நாம் எல்லாம் ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா அடுத்தவங்களை திருத்திரலான்னு முடியாதுங்க முயற்சி பண்ணாதீங்க வேஸ்ட்டு கொஞ்சம் நேரம் திருந்தின மாதிரி அது இருக்கும் நம்ம கிட்டே இந்த எல்லாம் செலவானதுக்கப்புறம் மறுபடியும் யாரையும் எந்த விஷயத்திலையுமே மாற்றவே முடியாது கேரக்டருங்கிறது இன்பில்ட் நான் நான் இப்படி சொல்லுவாங்க என்னுடைய பேச்சை பார்த்து சொல்லுவாங்க பரிவினை சிறப்பான பேச்சாளர்கள் இல்லையா இருக்கிறாங்க பரிவினுக்கு ஏன் தெரியுமா ஆடியன்ஸ் பரவின் பேச்சு முக்கியம் இல்லை அவள் பேசுகின்ற பொழுது அவள் என்ன மனநிலையில் இருக்கிறாள் என்பதுதான் முக்கியம் அந்த மனநிலைக்கு தான் துட்டு அந்த மனநிலைக்கு தான் ஆடியன்ஸ் இது என் வளர்ப்பு முறை நான் அப்படித்தான் வளர்ந்தேன் இந்த பார்வை இருக்கு இல்லையா இந்த பார்வின் தெளிவோடு நான் சொல்லிக்கிறேன் நமக்கெல்லாம் என்ன வேணும் எல்லா உயிர்களும் எதற்கோ தவிக்கிறது நான் ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன் உங்க குழந்தைகள் கிட்ட இன்னைக்கு போயிட்டு சொல்லுங்க இந்த விஷயத்த உங்க பேர குழந்தையோ குழந்தையோ இருந்தா சொல்லு இடத்தில் கணவன் இடத்தில் சொல்லுங்க இப்படி ஒரு விஷயத்த கேட்டேன் யாரை தெரிந்து வைத்திருக்கிறோம் நம்ம யாரை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் ரெண்டு விஷயத்த சொல்றேன் சில பேரை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால அவங்க சம்பாதிப்பாங்க சில பேரை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால நாம சம்பாதிக்கலாம் உதாரணத்துக்கு சொல்லவா சம்பாதிக்கிறது வெறும் பணம் அல்ல புகழ் அறிவு தெளிவு ஆற்றல் எல்லாம் இப்போ ஜெயிலர் படம் வந்தது வந்துச்சா யார் இயக்குனர் ஆத்தக கண்காட்சிங்கிறதுனால அமுக்கி வாசிக்கிறாங்க படிக்கிற இப்போ இஸ்ரோவில் சந்திராயன் மூனை விட்டாங்கல்ல அந்த குழுக்கு இயக்குனர் யார் நான் என்ன சொல்றேன் முதல்ல சொன்னோம்ல அவரை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால அவர் சம்பாதிப்பார் இவர் சொன்னார்ல இவரை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால நாம சம்பாதிக்கலாம் எதை தெரிந்து வைத்திருப்பது எல்லாம் பொழுதுபோக்கு அம்சங்கள் இல்லை சிரிக்க சிரிக்க தான் பேசுறாரு மதுக்கூரார் மதுக்கூரார் சிரிக்க வைத்து பேசுவதிலே கிடைக்கின்ற அறிவு வெறும் சிரிக்க வைக்க வேண்டும் என்று பேசுகின்ற பேச்சாளர்களிடத்தில் நான் கண்டதில்லை எதற்காக ஏன் இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன் இங்கே கரூர் மாவட்டத்தில் எப்படின்னு தெரில இங்கே இந்த சேவல் சென்டர் நடக்குமா இங்கே தான் ஃபேமஸா நீங்கள் தானா அது நானும் ஊர் ஊராக போய் கேட்டுக்கிட்டுருக்குறேன் இங்கே தானா ஒரு படம் கூட வந்துச்சு நான் இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன் உங்கள் மனசுலேருந்து இது விலகவே விலக நான் சொல்ல போகிற விஷயம் நான் காலேஜ் ஒரு காலேஜில் வேலை செய்கிறையா அந்த காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கட்டப்பட்டது முதல் கல்லெடுத்து வைச்சவர் ஜவஹர்லால் நேரு ஜஸ்டிஸ் பஷீர் அஹமத் சயீத் என்கின்ற ஒரு மா மனிதர் நியூ காலேஜ் அப்படின்னு ஒரு காலேஜ் ஆரம்பிக்கும் போது இன்றைக்கு பெண் குழந்தை தினம் இருந்தாலும் இந்த செய்தியும் சொல்லிடுறேன் இந்த போர்ட் மீட்டிங்கில் அவர் சொல்கிறார் மியாசி கீழே நியூ காலேஜ் வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான் பேசுறது நியூ காலேஜ் வருது பெண்களுக்குன்னு ஒரு காலேஜ் போர்ட் மீட்டிங்கில் பிரச்சனை வருது ஏப்பா பொம்பளை பிள்ளைங்களுக்கா முஸ்லீம் பிள்ளைங்களுக்கா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் உடனே எந்திரிக்கிறார் ஜஸ்டிஸ் பஷீர் ரமன்சேன் இன்னும் நாலஞ்சு வருஷத்தில் பெண்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு கல்லூரியை நிர்மாணிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில் வர்றார் அஞ்சு வருஷத்தில் தேனாம்பேட்டையில் ஒரு நிலம் வாங்கி நூறு பெண் குழந்தைகளை வச்சு அஞ்சு நட்சத்திர தகுதி படைத்த ஒரு கல்லூரியை ஒரு குடிசையிலிருந்து தொடங்குகிறார் அபுல் கலாம் ஆசாத் ஜவஹர்லால் நேருவால்லாம் கூட்டிட்டு வந்து கல் எடுத்து வைக்கிறார் அந்த காலேஜில் இன்னைக்கு சேர்மனாக இருக்கிறவர் மூசா ரசா அவர் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவர் இப்போ எங்கள் காலேஜ்க்கு சேர்மனா இருக்காரு புகழ்பெற்ற ஒரு கல்லூரியில் இணைப் பேராசிரியராக பணியாற்றுகிறேன் நான் வந்த இப்ப இருந்து இன்றைக்கு என் வாழ்வாதாரத்திற்கான மரியாதையான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை அந்த கல்லூரி தந்திருப்பதனால் நன்றி அறிதலோடு சொல்றேன் அவர் ஒரு புக் எழுதுறாரு அதில் இந்த செய்தி வருது அவர் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சீப் செக்ரட்டரியா போகும்போது அங்கே நடந்த ஒரு விஷயத்தை சொல்றார் மரபு சார்ந்த ஒரு விஷயத்தை சொல்றார் இங்க எப்படி சேவல் சண்டையோ அப்படி வடநாட்டில் குருவி சண்டை நடக்குமாங்க குருவி குருவி சண்டை குருவி நான் என்ன குருவின்னா பட்டுக்குருவி ரொம்ப பட்டு மாதிரி இருக்குமா சின்னதா இருக்குமா கலர் கலரா இருக்குமா அதனுடைய கொண்டை அவ்வளவு சீக்கிரமா அது பிரீட் ஆகாதான் பல லட்சம் ரூபாய் பெருமதியான ஒரு காசு குடுத்தாதான் அது கிடைக்குமா நவாவுகள் வளர்ப்பாங்களா அதை ஒரு சின்ன கட்டுரையில அதை எழுதுறாரு மனசு என்னமோ பண்ணிருச்சு அதை நமக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிற கேள்வி நான் கேட்டேன்ல அதை நான் இப்ப சொல்லிட்டு போறேன் அந்த பட்டுக்குருவியை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாள் பௌர்ணமி இரவில் விருந்து கூப்பிடுவாராம் ஒரு நவாப் விருந்தினர்கள் யாருன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் கவர்னர்கள் பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க தான் வந்து உட்காந்த உடனே டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறமா இந்த சண்டை தொடங்குமா இந்த சண்டை எப்படி நடக்கும்னு அவர் எழுதியிருப்பாருங்க ஒரு சின்ன பட்டு துண்டை இப்படி விரிச்சிருவாங்களாம் ரெண்டு நவாபுகள் வந்து அந்த குருவியை ட்ரெயின் பண்ணியிருப்பாங்களாம் நவாபுகளுக்கு பட்டுக்குருவி ட்ரெயின் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ப்ரிஸ்டீஜியஸான விஷயம் அதை தயார் பண்ணும்போது எப்படி பண்ணாங்கன்னா அதனுடைய காலில் ஒரு பட்டு நூல் கட்டி ஒரு நவாதி இப்படி பிடிச்சி வச்சுருப்பாராம் அப்படி இழுத்த உடனே அது ஃபீல்டுக்கு போயிடும் கண்ட்ரோலில் இருக்கும் பறக்காது கண்ட்ரோலர் பட்டு துணியை விரிச்சு ரெண்டு பேருக்கும் அப்படின்னு உடனே சண்டை ஆரம்பிக்கும் சண்டைன்னா சண்டை அப்படி பார்ப்பாங்களா அந்த ரெண்டு பட்டு குருவியும் அடிச்சுக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்று அவ்வளவு காயப்படுத்திக்குமாங்க காயப்படுத்தி கடைசியாக ஒரு குருவி ஜெயிக்குமா ஒரு குருவி தோக்குமா தோக்குற குருவி இப்படி உட்காந்துருக்குமா வந்து சீண்டனால எந்திரிக்காதான் இப்படியே உட்காந்து இப்போ தான் அறிவிச்சிருவாங்க இதில் என்ன தெரியுமா கிளைமேக்ஸு இந்த ஜெயிக்கிற தோற்கறதுலாம் உன்னத்துக்கு பரிசு ஒன்றுத்துக்கு தண்டனை அதில் நவாபுகளுக்கு என்ன பரிசு நவாபுகளுக்கு என்ன தண்டனைனா எந்த பட்டுக்குருவியை தோற்கடி தோற் தோத்துச்சோ அந்த நவாபு இனிமேல் பட்டுக்குருவி சண்டையில் கலந்துக்கக்கூடாது போயிடணும் ஜெயிக்கிற ப நவாபு இருக்கிறாருல அவருக்கு பல லட்சம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அவர் சொல்கிறாரு அந்த அந்த பட்டுக்குருவிகள் எப்படி இருக்கணும் இப்படி ஓப்பன் பண்ணுவாங்களா ரெண்டு குருவிக்கும் சொல்லிக் கொடுப்பாங்களாங்க நட அப்படி நடக்குமாங்க அப்படி நடந்து வருமா அப்படி நின்றுட்டு யாராவது கை தட்டினாங்கன்னா அப்படி ஒரு பார்வை பார்க்குமா கொண்டாய் அப்படி சிலிருக்குமா கை தட்டிய ரிசீவ் பண்ணுறது அதுக்கெல்லாம் காசு போடுவாங்க அதோடைய சின்ன அசைவுக்கு கிரேஸ்ஃபுல்லாக அசைஞ்சதுன்னா காசு போடுவாங்க நிறைய சம்பாதிக்குமா அந்த ரெண்டு பட்டு குருவியும் சண்டை முடிஞ்சு தோத்த குருவி இருக்குல்ல அவங்க அந்த நவாபுக்கு அந்த தண்டனை இந்த நவாபுக்கு நிறைய பரிசு பொருள் லட்ச லட்சமாக பரிசு பொருள் குருவிக்கு என்ன கிடைக்கும்னு நான் படிக்கிறேன் ஒரு பக்கம் ஃபுல்லாக நவாபுகளுக்கு தான் என்ன கிடைக்கும் கடைசி பக்கத்தில் குருவிகளுக்கு ஒரு பரிசு ஒரு தண்டனை ஆடி போயிட்டேன் நான் அப்படியே கடத்துறேன் இப்ப நவாப் இல்லை நாமெல்லாம் குருவி சரியா வாழ்க்கையில் ஜெயிக்கணும் என்ன போறீங்க பைக் அங்க முதல்ல போக முடியாது யாராவது முன்னால போயிட்டு தான் இருப்பான் ரோட்ல எல்லாம் முந்திக்க முடியாது ஜெயிக்கிற குருவிக்கு என்ன பரிசு தெரியுமா எப்பா கிவி பழம் கொடுப்பாங்களாம் கிவி பழம் கொடுத்துட்டு ஒரு இந்த பட் பட்டாடைகள் இருக்கல இந்த பட்டமளிப்பு விழாவில் போடுவோம்ல அந்த மாதிரி ஒரு தங்கத்தால் நெய்த ஒரு மெல்லிதான ஒரு பட்டு துணியில் செய்த ஒரு ஒரு ஃப்ளை ஃப்ளையர் அதுக்கு போட்டு விடுவாங்க அதை அப்படி போட்டுக்கிட்டு அந்த காலை அப்படி இழுத்த உடனே அது அப்படி நடந்து போகுமாங்க கைத்தட்டல் விண்ணி எடுக்குமா இவ்வளோ கைத்தட்டல்லேயும் இந்த உட்காந்த குருவி உட்காந்தப்படி தான் இருக்குமா எந்திரிச்சு கூட பார்க்கணும் என்ன புத்தி அதுக்குன்னு தெரில இந்த ஜெயித்த குருவி நேராக உள்ள ஒரு பெரிய தங்க கூண்டை வந்து பரிசாக கொடுப்பாரா அந்த நரத்தனை நவாபு அதுக்குள்ளே வந்து பெரிய ஒரு பட்டு துணியில் அது உள்ள போய் உட்காந்துக்குமா அவ்வளோ சூப்பர் இந்த தோத்த குருவிக்கு என்ன தண்டனைன்னு படித்தான் பாருங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க அந்த கொண்டை இருக்கல அழகு கொண்டை அதை வெட்டிருவாங்களா அதை இனிமேல் கொண்டை ஆட்டவே முடியாது அப்படி பண்ணவே முடியாது வெட்டிட்டு இனிமேல் நவாபுக்கு அது சொந்தம் இல்லை நவாபு நடத்தின நவாப் கையில் வாங்கி ஜன்னல் திறந்து எல்லாம் பார்க்க பறக்க விட்டுருவாரா அது பறந்து போயிடுமா கடைசியாக மூசாராஜா எழுதுறார் நவாபுகளுக்கு கிடைத்த பரிசை விட ஜெயித்த குருவிக்கு படைத்த கிடைத்த பரிசை விட தோற்ற குருவிக்கு கிடைத்த சுதந்திரத்தையே நான் விரும்புகிறேன் அழகு போனா போட்டோம் இந்த உலக தோத்ததுன்னா சொல்லிட்டு போட்டோம் ஆனால் என் வாழ்க்கையில் நான் சுதந்திரத்தை மட்டுமே தேர்ந்தெடுப்பேன் என்று சொல்லுகின்ற அந்த விஷயம் இருக்கல அதைத்தான் சொன்னாரு பாலு மகேந்திரா நான் போய் கேட்டேன் ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்க யானு எனக்கு அவர் சொன்ன வார்த்தை நான் அப்படியே கடத்திட்டு போறேன் ஜெயிக்கிறதோ தோக்குறதோ அது முக்கியம் இல்லை பருவின் வாழ்க்கையில விரும்பியதை செய்து கொண்டே இருக்கிறோமா அதுதான் முக்கியம் விரும்பியதை செய்கிறாயா நம் வாழ்க்கையில் விரும்பியதை செய்வதற்கான அந்த வாய்ப்பு நமக்கு இருக்கிறதா எவ்வளவு தவறு செய்கிறோம் சின்ன சின்ன தவறுகள் இன்னைக்கு சொன்னார்ல பேப்பர் படிச்சுட்டு வந்தேன் ஐயா இன்னைக்கு காலையில் பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்குங்க காலையில் வந்த செய்தி ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு நோட்டீஸ் அனுப்ப ஏன் நோட்டீஸ் அனுப்பக்கூடாது நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் கேள்வி கேட்டிருக்கு படிச்சிங்களா ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு நாம் நம்முடைய உரிமையை அறிய வேண்டும் நம்முடைய கடமையை அறிய வேண்டும் நம் ஆரோக்கியத்தை நமக்கான அரசியல் சூழ்நிலையை நமக்கான பொருளாதார சூழ்நிலையை நாம் அறிந்து வைத்திருப்பது நமக்கு வல்லமையை தரும் எதற்காக அந்த ரெண்டு பேருக்கும் ஆணையம் வந்து நோட்டீஸ் அமைச்சிருக்குன்னா இரண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் மணிகண்டன் ஒருத்தர் தகவல் அறியும் சட்டத்திற்கு கீழ ஒரு அப்ளிகேஷன் போட்டிருக்காரு அவர் போட்டது ஜூன் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அப்புறம் மேல்முறையீடு பண்ணியிருக்காரு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மறுபடியும் போட்டிருக்காரு நான் ஒரு எஃப்ஐஆர் பத்தி கேள்வி கேட்கிறேன் யாருமே எனக்கு தரமாட்டேங்கிறாங்க எண்ணூர் பகுதியில் அது தகவல் உரிமை ஆணையத்திற்கு வந்து உடனடியாக ரெண்டாயிரத்தி பதினாறுல யார் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸாக இருந்தாங்களோ அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் ஏன் நோட்டீஸ் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு தகவல் ஆணையம் போட்டிருக்குங்க குடிமகளாக இருக்கக்கூடிய குடிமக்களாக இருக்கக்கூடிய நமக்கு எது எல்லாம் உரிமைக்கானது என்பது நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்ன புத்தகம் புதுசாக வந்திருக்கு ஃபீல்டுல யார் பேசிக்கிட்டு இருக்கா ஃபீல்டில் யார் நிக்கிறா எதுவுமே ஆ அப்படியா என்று கேட்காமல் உள்ளே நுழைந்து வித்தியாசமாக யோசிப்பதற்குல்ல ஐயா சொன்னார் எல்லாத்தையும் நம்பிடாதீங்க தகவல்களை எழுந்து போய் இன்னைக்கு எத்தனாவது நாள் இது ஐந்தாவது நாள் நான் சொல்லுறேன் பார்க்குற புக்கெல்லாம் வாங்கிறாதீங்க ஒரு ரவுண்டு போங்க எல்லோருக்கிட்டேயும் ப்ராஸ்பெக்டர்ஸ் வாங்குங்க உங்கள் துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள் பெரியவங்க எல்லாருக்கிட்டையும் கேளுங்க எங்கக்கிட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு புக்கு வாங்கலான்னு நினைக்கிறேன் மூவாயிரம் ரூபாய்க்கு புக்கு வாங்கலாம்னு நினைக்கிறேன் ஐநூறுரூபாய்க்கு வாங்கலாம் என்ன புக் வாங்கலான்னு கேளுங்க தேடுங்க பத்தாவது நாள் வாங்குங்க அதனால தான் பத்து நாள் போட்டிருக்குது டக்கு டக்குன்னு போய் வாங்கிறது இல்லை விசாரித்து வாங்குவது விசாரிப்பது நமக்கான விஷயங்கள் எது என்பதனை தெரிந்து கொள்வது என் மன வருத்தத்தோட நான் ஒரு விஷயத்த சொல்றேங்க நமக்கு கொள்ள வேண்டும் ஆசை இருக்கு ஆனால் எப்பன்னு தெரியல அவசரம் வேகம் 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 அது விவேகம் இல்லாத வேகம் விபத்தினில் முடிகிறதுன்னு ஒரு பாட்டு பழைய பாட்டு கேள்விப்பட்டிருப்போம் நம்ம தூர்தர்ஷனில் வரும் விவேகத்துடனான வேகம் இருக்குதா நம்ம கிட்ட அன்றாட விஷயங்களில் நாம் எவ்வளவு தெளிவுடன் இருக்கிறோம் அன்றாட வேலைகளை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் ஒரு வார்த்தை எப்படி புரிஞ்சுக்கிறோம் எனக்கு தெரிஞ்சு பல பேர் என்ன மாதிரி சத்தமாக ஆர்ப்பாட்டமாக ஆடம்பரமா பேசணும் இல்லைனா அவரை மாதிரி சிரிக்க சிரிக்க பேசணும் நான் ஒரு சூட்ச்மத்த ரகசியத்தை சொல்லிட்டு போறேன் என்ன மாதிரியே இவரை மாதிரியும் பேசாமல் சைலண்டா பேசுறவங்க என்னை விட இவங்களை விட ஆழமான அற்புதமான சிந்தனைகளை தருகின்றவர்களாக இருப்பார்கள் கேட்டு பழகங்கள் நான் இப்போ அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்த பொழுது மூன்று புத்தகங்கள் வாங்கி கொண்டு வந்தேன் மூன்று புத்தகத்துடைய பெயரும் லிசனிங் கேட்குற தன்மை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க வாழ்க்கையினுடைய தரம் மாறும் தோழமைகளை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய இடி குணம் என்ன தெரியுமா நாம் பேசுவதை எல்லோரும் கேட்க வேண்டும் என்று துடிக்கின்ற நாம் அடுத்தவர்கள் பேசுவதை கேட்பதற்கான மனநிலை மனபலத்தை பெறுவதே இல்லை முக்கியமாக வீட்டில் நான் நிறைய ஆண்கள் கிட்ட கேட்டிருக்கேன் ஏங்க உங்க வைஃப் உங்களுக்கு ஃப்ரெண்ட் இல்லையா எங்க மேடம் பேசினாலே சண்டை வருது வாய திறந்தாலே சண்டை தான் மேடம் நான் ஒரு விஷயம் ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் பொருளாதார உறவுகள் இந்த ரெண்டு டாபிக்லேயும் இல்லாமல் பொது விஷயங்களை பேசி பழகுகின்ற தம்பதியினரின் முதுமை வயது மிக ரம்யமாக இருக்கும் ரொம்ப ரம்யமாக இருக்கும் பொருளாதார சண்டையோ உறவு சண்டையோ இல்லாமல் பேசுவது பல நேரங்களில் நான் சொல்றேனே பேசுறோம்ல நான் பல தடவை சொல்லியிருக்கேன் சார் பெண்களுக்கு என்ன வேணும் தெரியுமா ஒன்றும் இல்லைங்க ரொம்ப சிம்பிளுங்க நீங்கள் அவங்கக்கிட்ட பேசணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க வீட்டில் ரெண்டு அவங்க பேசுகிறத நீங்கள் கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்க அவ்வளோ ரெண்டும் செய்கிறதே இல்லையே சாப்பிட்டாச்சா பதினோரு மணிக்கு குழந்தைங்களாம் சாப்பிட்டாச்சா செலவுக்கு ஓகே காசு வேணுமா இருக்கிறேன் இன்னும் தூங்கு இது சொல்கிறதுக்கு எதுக்கு நீ இப்போ ஒன்றும் இல்லை இப்போ இங்கே வந்துட்டு போனீங்கல்ல ஒம்பதரை மணிக்கு வீட்டில் ஆரம்பிக்கும் தோசைக்கல் வைக்கிறதுலேருந்து பதினொன்றரை பன்னெண்டு வரைக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரெண்டு பேரும் பேசுனதையும் சொல்லி முடிச்சுட்டு தான் பொம்பளைங்க தூங்குவாங்க ஆண்கள் ஆ எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு என்ன சாப்பாடு அவங்க என்ன பேசுனா அவங்களாம் பேசுகிறதான் கேட்டுட்டு தானே இருக்கிற தான் பேசுனாங்க காலை வேலைக்கு போனோம்ப்பா வா கூப்பிட்டேன் வந்தியா வரலல்ல ஓ இது ஆண்கள் மொழி இது பெண்களுக்கு பிடிக்காது நாங்கள் அந்த மாதிரி பேசுகிற ஆண்களை என்ன பண்ணுவோம் தெரியுமா சொல்லட்டுமா இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டோம் உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகட்டோன்னு காத்துட்ருப்போம் அப்புறமா ஒன்று ஒன்றா எடுத்து அப்புறம் குத்துதே கொடையுதுன்ட்டு இருப்பீங்க வீட்டுக்கு போனால் நிம்மதியே இல்லை மேடம் எப்படி இருக்கும் முப்பது வயசுலேயே அந்த நிம்மதியை நீ தேடி இருக்கணும் இல்ல இல்லைல்ல அவமானப்படுத்தினல்லை அனுபவி அறுபத்தஞ்சில் கன்னு மாதிரி இருக்கும் ஒய்ஃபு ஷார்ப்பாக இருக்கும் எல்லாம் நல்லா தெரி எனக்கு தெரிஞ்ச அம்மா ஐம்பத்தேழு வயசில் ஒரு அம்மா டிவோர்ஸ் கேட்டுச்சு பயந்துடாதீங்க சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் இப்போ நான் சொல்கிற கேஸை கேட்டிங்கன்னா இது நிஜமாவே நடந்தது கேஸு ஐம்பத்தேழு வயசில் டிவோர்ஸுங்க நாங்கள்லாம் வந்து அப்போது சும்மா பார்வையாளர்கள் இந்த இந்த கேஸ் பற்றி சொல்கிறான் என் ஃப்ரெண்டு சொல்கிறான் சூப்பர் கேஸுங்க நான் இன்றைக்கி சொல்கிறேன் பலப்பட்டு வெளியில் போங்க இன்னிலருந்து உங்களுடைய ஆட்டிடியூட மாறும் பாருங்கள் அந்த ஐயா கேட்குறாரு ஜட்ஜ் கேட்குறாரு எதுக்குமா அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாரு இல்லைங்க சந்தேகம் இல்லைங்க எத்தனை வயசில் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு முப்பது வயசில் ஆச்சு ஓ முப்பது வயசில் கல்யாணம் பிள்ளை முப்பத்தொரு வயசுலங்க என்ன குழந்த பெண் குழந்தைங்க ஒரு குழந்த தானே ஆமாம் அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சிங்க எப்பாச்சு அவளுக்கு இருபத்தஞ்சு வயசில் பண்ணிட்டோங்க இப்போ ஒரு வயசில் கையில் கொழந்திருக்குங்க ஆள் குடிப்பாரா இல்லைங்க இன்னும் சர்வீஸில் இருக்கிறாரா இருக்கிறாருங்க சர்வீஸ் இருக்குங்க இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்கு எங்கே கவர்மெண்ட் ஜாபில் இருக்காரு அடிக்க மாட்டாருங்கிறீங்க சந்தேகப்படலை அவருக்கு எதாவது அஃபேர் இருக்கா இல்லைங்க எந்த அஃபேர் வாங்க கெட்ட வார்த்தை சொல்வாரா இல்லைங்க என்ன தான் உங்கள் பிரச்சனை அந்த அம்மா சொன்ன ஒரு பதிலை சொன்னீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் உங்களுக்கு போதுங்க என்ன போதும் போதும் என்னம்மா போதும் இருபத்தேழு வருஷமாக முடியலைங்க செக்ஷுவல் டார்ச்சரா அதெல்லாம் இல்லைங்க நல்ல மனுஷங்க வேறு என்னம்மா போதும் அவர் சம்பாதிக்கிறதெல்லாம் அம்மா விட்டு கொடுத்துட்றாரு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு கூத்த இல்லைங்க வேறு என்னங்க பண்ணுறாரு எங்க கல்யாணம் அண்ணிலேருந்து ஒரு பழக்கங்க அவருக்கு என்ன காலையில் நாலு மணிக்கு எந்திரிப்பாருங்க வாக்கிங் போவாராம் வரும்போது பால் ஃப்ரெஷ்ஷு காய்கறிலாம் கொண்டு வந்துடுவாரான் காலையில் அன்றைக்கி நைட் அரைச்ச மாவில் இட்லி ஒரு சட்னி ஒரு சாம்பார் ஃப்ரெஷ்ஷாக காஃபி காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் போடணும் காலையில் மத்தியானம் வந்து வீடு எங்கேயும் எடுக்க மாட்டாரான் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே வீடு எடுத்துக்க வரான் வீட்டுக்கு வருவாராம் டீ டேங்கு கூட வருவாராங்க சுண்டல் டீ குடிப்பாரம் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல் மாறி மாறி இருக்கணுமா மத்தியானத்துக்கு ஒரு கீரை ரெண்டு காய் ஒரு கூட்டு ஒரு ஒரு பொரியல் அதான் அந்த காய் அப்புறமா ஒரு ஒரு குழம்பு மோர் ரசம் கண்டிப்பாக இருக்கணுமா சூடாக இருக்கணுமா மறுபடியும் போவாராம் மூணு மணிக்கு வந்துடுவாராம் வடை இருக்கணுமா டீ இருக்கணும் நைட்டுக்கு காலையிலையோ மத்தியானமோ வச்சா எந்த வெஞ்சனத்தையும் தொட்டுக்க மாட்டாராம் ஃப்ரெஷ்ஷாக இட்லியோ தோசையோ பொண்ணுமா மேடம் மாவு நைட்டுக்கு அரைச்சி அன்னைக்கு காலி பண்ணிடணும் போதும்ன்றிச்சுங்க அந்த அம்மா அந்த அந்த ஆள் கேட்டாரு இதுவே ஜாஸ்தினாரு கலெக்டர் சொல்ற இதுவே ஜாஸ்தி நான் சொல்லட்டுமா அந்த கேட்டாருங்க அந்த ஜட்ஜ் இவ்வளவு நாள் எப்படிமா சமாளிச்சேன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுனால அமைதியா இருந்தேங்க கல்யாண உடனே விட்டுருக்கலாம் இந்த ஆளு இல்லீங்க குழந்தை ஏதாவது இல்லை ஏதாவது செஞ்சு பிள்ளைனுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைனா அதுக்காக பார்த்துருந்தேன் அவர் நல்லா செட்டில் ஆயிட்டாருங்க அவர் பார்த்துக்கிட்டோங்க போதங்கன்றது வீட்டில் போய் சூடாக ஏதாவது கேட்டீங்க முடியலைங்க வாழ்க்கை என்பது அற்புதமானது முன்னால் இருக்கின்ற மனிதர்களுக்கு நாம் தரக்கூடிய மிக முக்கியத்துவம் வல்லமை என்பது என்ன ஒருவரை ஒருவர் இட்டு நிரப்பிக்கொள்வது தானே ஒருவரை ஒருவர் இட்டு நிரப்பிக்கொள்ளாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா விட்டு கொடுக்காத ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா நான் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு போறேன் சொல்லணும்னு தோணுது உங்களை பார்த்து சொல்லணும்னு தோணுது அதனால சொல்றேன் நான் ஐந்து நிமிடத்தில் முடிக்கிறேன் என்னுடைய வாழ்க்கையில என்ன நான் ஆன்மீக நம்பிக்கை கொண்டவை இறை நம்பிக்கை எனக்கு அதிகம் எதிர் இருந்தாலும் என்னுடைய தாயார் எனக்கு சொன்ன வார்த்தைகளில் மிக முக்கியமானது இறை நம்பிக்கை இந்த வினாடி வரைக்கும் அந்த நம்பிக்கை தான் எனக்கு தமிழ் பற்றும் இறை நம்பிக்கையும் என்னுடைய வாழ்க்கை முறை மக்கா போயிருந்தாயா மக்கா போற வாய்ப்பு அதுவும் தமிழ் தான் கொடுத்தது ஜித்தா தமிழ்ச்சங்கத்தில் பேசுகிறதுக்கு கூப்பிட்டாங்க அப்போது நான் உம்ரா பண்ணுறேன் பேசிவிட்டு சனிக்கிழமை இரவு பேச்சு முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் என் தம்பி தான் என்னை கூட்டிகிட்டு போகிறான் நான் இதை சொல்கிறதுக்கு பின்னால் ஒரு ரகசியம் இருக்கிறது என் ஆன்மீக அனுபவத்தை கடத்துவதல்ல நீங்கள் எங்கேயும் போய்கொள்ளுங்கள் உங்கள் ஆன்மீக இடம் எதுவோ அது உங்களுக்கான இடம் இந்த மனநிலை இருக்கிறதான்னு பாருங்க போகிறேன் என் தம்பி தான் என்னை கையில் குடிச்சி பிடிச்சி கூட்டி போகிறான் அக்கா நிமிர்ந்து பார்க்காத கீழே பார்த்துட்டோம் நான் சொல்லும்போது மட்டும் பாருண்ணா சொல்லும்போது அப்படி பார்க்குறேங்க காபா அப்படி நிற்கிது என்ன தவம் செய்தேன் ஒரு விஷயம் தெரியுமா அது பார்த்த உடனே என்ன கேட்குறோமோ உடனே இறைவன் இறைவை ஒரு நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு சொல்லட்டுமா என் மனசில் என்ன வார்த்தை வந்ததுன்னு என் இறை மீது அணையா சொல்கிறேன் நான் அங்கே சொன்ன வார்த்தை நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சம் பயந்துட்டேங்க நான் ஏதாவது கேட்கறதுக்கு பயமாக இருந்தது நீ பார்க்குறேன் என்ன அனுபவம் அது சரி அவ அவங்கவுங்க நம்பிக்கை தானே சில பேருக்கு ராமேஸ்வரம் போனா அது கிடைக்கலாம் சில பேருக்கு காசியில கிடைக்கலாம் சில பேருக்கு ஜெருசலத்துல கிடைக்கலாம் எனக்கு மக்கால கிடைக்குது அப்புறமா உள்ள நுழைஞ்சிட்டோம்னா ஆண் பெண் எதுவுமே வித்தியாசம் இல்லை எல்லாரும் அந்த காபாவை சுற்றி வந்துட்டே இருக்கும் அப்போ காபாவுக்கு முன்னால ஒரு பெரிய கதவு இருக்குங்க இப்ராஹிம் கதவுன்னு பேரு அதெல்லாம் தொடவே முடியாது ஏழரை அடிக்கு மேல இருக்குது அது கையை வச்சு கொஞ்சம் அப்படி அப்படி கையை தொட்டுட்டோம்னா பெரிய விஷயம் தொட முடியாதுங்க லட்சக்கணக்கான பேர் சுத்திட்டு இருப்பாங்க கிட்டே போக முடியாது அது இப்படி இருக்கும் அந்த கட்டடமே இப்படி இருக்கும் இதை தாண்டி தான் நீங்கள் இதில் தொடணும் முடியவே முடியாது எனக்கு தான் கொஞ்சம் பிடிவாத காரியண்ணா நொழிஞ்சிட்டே உள்ள போயிட்டேங்க கிட்ட மேலே பாக்குறேன் நான் இருக்கிறேன் அஞ்சரை அடி அது இருக்குது ஏழரை அடி சான்ச கிடையாது கைத்துக்கணும் கூட இவங்களுக்கு தான் போகுது உள்ளலாம் போக தொடவே முடியாது அப்படி கூட்டம் ஆனாலும் அது பக்கத்தில் நிற்கிறதே ஒரு வைப்ரேஷன் தானே பார்த்துக்கிட்டே நிற்கிறேங்க என்னமோ தெரியலங்க பின்னால் இருந்து ஒரு பொண்ணு ஹூங்குது யாரா எதுன்னு பின்னால் பார்த்தா இருக்கிறாங்கவா சிரியா போல இருக்குது இல்லை ரஷ்யா இருக்கணும் நல்ல பெரிய உயரம் பயங்கர உயரம் அந்த பொண்ணு கண்ணில் பேசுகிறாங்க என்கிட்ட நீ மறைச்சிக்கிட்டு இருக்கிற என்ன உன்னால் தொட முடியாது நீ நகந்தனா நான் தொட்டுருவேன் எதை எங்க என் லைஃபுங்க அது என் இலக்கு ஆ போய் அவ அந்த பொண்ணு என்னை நகர சொல்கிறா ஆனாலும் மனசில் அவள் கண்ணை தண்ணி போயிட்டே இருக்கு சே நம்மளால் முடியல நாம் எதுக்கு இன்னொருத்தவங்களுக்கு தடையாக இருக்கணும்ன்ட்டு என்னுடைய பலத்தை கொண்டு அப்படி திருப்பி அந்த பெண்ணை மட்டும் அப்படி உள்ளே அனுப்பிட்டேன் போயிட்டான் உள்ளே போனால் அது பாருங்க அது கை இவ்வளோ உள்ளே போயிடுது அதுக்கு அவ்வளோ ஐட்டது அதுவே ஆறு அடி ஆற ஆறே காலுக்கு மேலே இருக்கிறான் அவள் கை இவ்வளோ பெருசு அது தாராளமாக போயிடுச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அவெல்லாம் என்ன பார்த்தால கொடுத்து வச்சவ போ கண்ணிலே தான் எங்கே மொழி எங்கே தெரியும் அப்படின்னு நான் நான் எனக்கு க கண்ணில் தண்ணி போயிட்டு தான் இருக்குது அவள் ஒரு வேலை செஞ்சாங்க அப்படின்னு அழுதா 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 இறங்கிட்டு அப்படியே ஒன்றும் அப்படி நல்லா என்ன முன்னால் கொண்டு வந்துட்டான் மறுபடியும் என்ன செஞ்சாலும் தெரியல என்னுடைய புர்க்கா இருக்குல்ல நான் போட்டிருந்தேன் அதை அப்படி சுற்றி பிடிச்சாங்க கையில் சுப்பன தூக்கிட்டாங்க அப்படியே புடி இப்போ புடி அப்படின்னா நான் அந்த இடத்துல இருக்கிறேன் அப்படி பிடிக்கிறாவ அவ்வளோ அவ்வளோ காத்திரமான பெண் நான் கை தொட்டுட்டு போதும் விட்டுட்டேன் இங்கே கடவுளின் இடத்தில் சொன்னது என்ன தெரியுமா நீ தொட வேண்டும் என்று நினைக்கிறாய் உன்னால் தொட முடியாத நிலையில் இருக்கின்ற பொழுது யாரோ ஒருவர் தொடுப்பதற்காக காத்திருக்கின்ற பொழுது அவர்களுக்கு நீ விட்டு கொடுத்தால் நிச்சயமாக உன் தொட வேண்டிய இடத்திற்கு நீ வந்து சேர்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியமான சொல் எப்படியோ வந்து சேர்கிறது அகத்தியன் சார் கார்ல இயக்குனர் எப்படி அவர் போஸ்டிங் போட்டிருக்காரு முடிஞ்சா அவருடைய போஸ்டிங் யாரு தெரியாது இருந்துச்சுன்னா பாருங்க ஸ்ட்ரகல் பண்ணிட்டு இருக்கிற நேரம் இங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் இருந்து கொள்ளுங்கள் பிரபஞ்ச சக்தின்னு ஒண்ணு இருக்கு பிசிக்ஸ் பேர் அதுக்கு அதையாவது நம்புவோம்ல ஸ்ட்ரகிள் பீரியட்ல எல்லா இயக்குநர்கிட்ட இருந்து கதை கொடுத்த டைம் சின்ன பையன் அப்பா இறந்து போன செய்தி வருது எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கிட்டு போயிட்டு வந்துட்டார் பதினாறாவது நாள் காரியத்துக்கு போறதுக்கு காசு இல்லை ஆயிரத்தி ரூபாய் இல்லைன்னா உள்ள நுழைய முடியாது தோணுது அவருக்கு மணிவனன் சாரை பார்க்க போகலான்னு சார் சார்கிட்ட கதை கொடுத்துருக்கார் மணிவணன் சார் யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன் இறந்துட்டார் நல்ல கலைஞர் நல்ல இயக்குனர் புத்திசாலி பொதுவுடைமை கருத்துக்களை நம்பிக்கை கொண்டவர் போனவர் கதவாரதான் தான் திறக்கிறார் போகிறேன் உள்ளே நான் உள்ளே போகிறேன் வாப்பானார் ஐயா அப்பா இறந்துட்டார்யா இவங்க ரொம்ப வருத்தமாக இருக்குமா ஆழ்ந்த இரங்கல் ஒரு ஆயிரத்தி ரூபாய் காசு வேணும் சும்மா தர வேண்டாம் உங்கள் கையில் நான் ஒரு கதை கொடுத்துருக்குறேன் அதை நீங்களே வச்சுக்கோங்க எனக்கு வேண்டாம் அதுக்கு பதிலாக சிரிச்சுக்கிட்டே மணிவண்ணன் சொன்னார் அடே நீயும் கலைஞன் நானும் கலைஞன் அடா ஆயிரத்தி ஐநூறுபா இது நீ அப்பா காரியத்தை வா அப்புறமா நம்ம பேசுவோம் ஆயிரத்து ரூபாய் கொடுத்துட்டார் அவர் போய் தன்னுடைய அப்பா காரியத்தை பண்ணிட்டு வந்துட்டாரு வாழ்க்கை அப்படியே ஓடுது மணிவண்ணன் சாரை வச்சு ஆறு ஏழு படம் பண்ணிட்டார் சக்ஸஸ் ஆயிட்டார் பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு மணிவண்ணன் சாரை சந்திக்கிறார் பேசிக்கிட்டே இருக்கும்போது சொன்னார் அந்த ரொம்ப உருக்கமான அந்த நோட்ஸுங்க அவர் எஃபியில் எழுதியிருக்காரு ஃபேஸ்புக்கில் முகநூலில் எழுதியிருக்காரு சிரிச்சுக்கிட்டே சார் ஐயா எவ்வளோ நாள் நானும் நீங்களும் பழகிட்டே இருந்தாலும் அந்த ஆயிரத்தி ஐநூறுபா நான் திருப்பி கொடுத்தேன் சிரிச்சுக்கிட்டே மணிவண்ணன் சார் சொன்னாரா டேய் நீ எனக்கு எவ்வளோ படம் கொடுத்துருக்க தெரியுமா உனக்கு ஒரு ஆறு ஏழு படம் பண்ணியிருப்பீங்களா எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்க தெரியுமா எவ்வளோ எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா அப்படியா ப்ரொடக்ஷன் சாருக்கு தான் தெரியும் எனக்கு தெரியல அவளுக்கு நீ உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் மனசுல எழுதி வச்சுக்கோ ஆயிரத்தி ஐநூறுவா எனக்கு வேணாம் அது நான் ஏன் ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றேன் தெரியுமா இந்த பிரபஞ்சம் நீ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தேடி அலஞ்சல்ல அப்போ கைல வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வச்சுட்டு பாத்துக்கிட்டே இருந்துச்சு இந்த பையனுக்கு யார் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறாங்களா அது குடுத்து நான் கொடுத்தேன்ப்பா எனக்கு கிடைச்சிருச்சுப்பா நாம் எதை நினைக்கிறோமோ அதை விட பன்மடங்கு சக்தி நிலை நம்மை நோக்கி கொண்டிருக்கிறது வல்லமை என்பது எது தெரியவா வேறு ஒன்றும் இல்லை பெருமக்களே சாதாரணமான பிற்படுத்த குடும்பத்தில் பிறந்த நான் சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த குழந்தை நான் படிப்பதற்கோ அல்லது வாழ்க்கையில் சில அனுபவங்களை பெறுவதற்கோ எந்த ஊதியமும் தாய் தகப்பனால் பெற முடியாத சூழ்நிலையில் இருந்த நான் என்ன பலத்தினால் கற்ற கல்வியினால் வந்திருக்கிறேன் என்ன தான் என்ன பலம் யாருக்கு இருக்கிறதோ வாழ்க்கை அவர்களுக்கு வாய்ப்பை விரித்து தரும் வீரியமுள்ள விதையாக இருங்கள் உங்கள் மீது மழை துளி படட்டும் மழை துளி படவில்லையா மழை துளி படும் இடத்திற்கு நகர்ந்து போகக்கூடிய வல்லமை நமக்கு வர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்